ஹாய் ஹலோ வணக்கம், welcome back to my channel. நம்ம இன்னைக்கு இந்த சுரக்காய் வச்சு செம்ம சூப்பரான சுரக்காய் கருவாடு குழம்பு தான் செய்ய போறோம். நான் ஒன்றும் செய்யல, அம்மா தான் செய்ய போறாங்க. அம்மா கிட்ட இதை கொடுத்துருவோம்.
முதல்ல அம்மா சுரக்காய் எடுத்து கட் பண்ணிக்கிட்டாங்க.
நல்ல பிஞ்சு சொரக்காய் சொரக்காய் இது கருவாடு வெட்டி போட்டு குழம்பு வச்சா நல்லா இருக்கும்.
இந்த மாதிரி சுரக்காய் வெட்டி நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நமக்கு தேவையான மாதிரி வேணுங்கிற ஷேப்பில் அழகாக கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். கட் பண்ண சுரக்காவை உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா கழுவி புழிஞ்சு எடுத்துடணும். கருவாடு, மூட்டை கொச்சிக்காய், வெங்காயம், நீங்கள் பச்சை மிளகாயும் எடுத்துக்கலாம், பூண்டு, தக்காளி, கருவேப்பிலை எல்லாத்தையுமே நல்லா க்ளீன் பண்ணி வெட்டி எடுத்து வச்சிடணும். அதுக்கு பிறகு நமக்கு தேவையான அளவு எண்ணெய் விட்டுட்டு முதல்ல கருவாடை நல்லா பொரிச்சு எடுத்துக்கிறணும். கருவாடு இந்த மாதிரி நல்லா கோல்டன் கலராக பொரிஞ்சதுக்கு பிறகு பூண்டு, வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிறணும். இதெல்லாம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு நம்ம வெட்டி வச்சுருக்க சுரக்காய் துண்டெல்லாம் இதில் சேர்த்துட்டு தக்காளியும் சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுட்டு கொஞ்சமாக மஞ்சத்தூள், மசாலாத்தூள், உப்பு, மிளகா எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ஒரு கிண்டு கிண்டி நம்ம ஊற்றுன அந்த எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே வேகிறதுக்காக மூடி வச்சிடணும். அது கொஞ்சம் நல்லா வெந்ததுக்கு பிறகு அடி பிடிக்க முன்னுக்கு நல்லா கிண்டி விட்டுட்டு கட்டி பாலை ஊற்றி நல்லா கொதிக்க விட்டு இறக்குனா சுவையான சுரக்காய் கருவாட்டு குழம்பு ரெடி ஆகிரும். இது அவ்வளவு நல்ல உடம்புக்கு. நீங்கள் இதை try பண்ணி பாருங்கள். நம்ம சுரக்காவை அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறது சிறுநீரக கோளாறு உள்ளவங்களுக்கு நல்லோம். அது மட்டும் இல்லாமல் உடம்பு சூடு நல்லாவே குறையும். இதில் விட்டமின் பி, சி, அது மட்டும் இல்லாமல் இரும்பு சத்து, புரதம், கார்போஹைட்ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சத்துக்கள் இருக்குது. நீர் சத்து அதிகமாகவே இருக்குது. கோடை காலங்கள் எல்லாமே நம்ம உணவில் இதை சேர்த்துக்கிறதுனால நமக்கு செம்ம பெனிஃபிட் கிடைக்கும். இது வரைக்கும் நீங்கள் சுரக்காய் try பண்ணாத ஆளாக இருந்தால் ஒரு தடவையாவது try பண்ணி பாருங்கள். அதுக்கு பிறகு விரும்பி சாப்பிடுவீங்க. இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் பாய், ஸ்டே டியூன்.